அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ராமேஸ்வரம் உடைமாற்றும் அறையில் கேமரா வைக்கப்பட்டிருந்த விவகாரம் தொடர்பாக விடுதியின் உரிமம் ரத்து செய்ய ஆட்சியர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். ராமேஸ்வரத்தில் டீ கடையில் உடைமாற்றும் அறை வைத்து நடத்தி வந்தவர் கேமரா வைத்திருந்ததாக புகார் எழுந்த நிலையில் அந்த விடுதியின் உரிமம் ரத்து செய்ய மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் வீரகுமரன் இணைந்திருக்கிறார். வீரகுமரன், விவரங்கள்.
அதாவது ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தக்கரை முன்பாக நேற்று உடைமாற்றும் அறையில் ரகசிய கேமரா வைத்ததன் தொடர்பாக பெண் புகார் கொடுத்திருக்கிறார். பெண்ணின் தந்தை புகார் கொடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் அந்த கடையின் உரிமையாளர் ராஜேஷ் கண்ணா மற்றும் டீ மாஸ்டர் மீரான் மைதீனை கைது செய்த போலீசார் அவர்களிருந்த உடைமைகள் மற்றும் அதாவது செல்போன் மற்றும் அவரது மெமரி கார்டுகளை கைப்பற்றி நுண்ணறிவு பிரிவு மீது சோதனைக்கு அனுப்பப்பட்ட நிலையில் இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் கேட்டபோது அவர் தற்போது அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் என்னவென்றால் இருவர் மீதும் சட்டபூர்வமாக வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் காவல்துறையினர் மூலமாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அவர்களது அந்த கடையின் உரிமத்தை தற்போது ரத்து செய்வதாக அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபடுவது மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர்கள் கடையின் மற்றும் ஹோட்டலின் உரிமம் ரத்து செய்யப்படும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமரன்.